அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அடுத்த இரண்டு மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது பதினோராவது ராசி கும்பம். கும்பத்துக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன் எல்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஏழரை சனியுடைய செகண்ட் ஹாஃப்ல இருக்கும் ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்கு. ஜென்ம சனி கடந்த சில வருடமாவே பார்த்தோம்னா கும்பத்துக்கு பல வகையான தடுமாற்றங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு, பல வகையான வாழ்க்கை பாடங்களை கத்துக் கொடுத்துட்டு இருக்கு. இப்பதான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வருடத்துல சனி பயிற்சி ரொம்ப சிறப்பா இருக்கு. சனி பயிற்சி பாத சனியா மாறப்போகுது. அது மார்ச் இருபத்தி ஒன்பது. இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. இருப்பினும் ஜென்ம சனியுடைய அதிகப்படியான ஆதிக்கம் இந்த மாதத்துல இருக்காது. ஸோ அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். இவ்வளோ நாள்ல ஜென்ம சனி நமக்கு கொடுத்த அந்த கெடுபலன்கள் எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டம், எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பா எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவை கொடுக்கும். நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கும். ஸோ அது இந்த மாதத்துல நான் இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயமா பாக்குறேன். அடுத்தது இந்த மாதத்துல சுக்கிரனுடைய கூட்டணி இருக்கு. ஜென்மத்திலேயே சுக்கிரனுடைய கூட்டணி. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நாலு ஒன்பது கூடியவன், ரொம்ப ஃபேவரான பிளானட் வந்து நமக்கு சுக்கிரன். சுக்கிரன் வந்து நட்பு வீட்டுல இருக்கு, அது நம்முடைய ராசியிலேயே இருக்கு, நட்பு கிரகத்தோட இணைந்து இருக்கு, குறிப்பா நம்முடைய ராசிநாதனோட இணைந்திருக்கு. நான்காம் அதிபதி பாக்யாதிபதி ராசிநாதனோட இணையறதுலாம் ரொம்ப சிறப்பு. ஆகவே இந்த மாதம் அந்த அமைப்பும் நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. அடுத்தது ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு, ரெண்டுல ராகு இருக்கிறது கொஞ்சம் குற்றம் தான். அதுல சில விஷயங்களை நம்ம வாட்ச் பண்ணணும். அடுத்து நான்காம் இடத்துல குரு. குருவை பொறுத்த வரைக்கும் நமக்கு இரண்டாம் அதிபதி லாபாதிபதி அப்படிங்கிற ரோலை பிளே பண்ணும். ஆகவே குரு நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரான பிளானட் தான். குரு வந்து பார்த்தோம்னா நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல கேந்திரத்துல இருக்காரு. ரெண்டு நாளுக்குரியவன் கேந்திரம் ஏறுறது நல்லது. ஆனா இப்ப வக்ரத்துல இருக்கிறது கொஞ்சம் குற்றம். ஆகவே வக்ர குரு அதை நம்ம கொஞ்சம் மெயினா வாட்ச் பண்ணணும். அடுத்து செவ்வாய் நம்முடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல வக்ரமா இருக்காரு. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் அதிபதி ஜீவனாதிபதி அப்படிங்கிற ரோலை பிளே பண்ணும். செவ்வாய் நமக்கு ரொம்ப முக்கியமான பிளானட் தான். ஏன்னா வந்துட்டு அதுதான் ஜீவனம், அதான் நம்முடைய தொழில் உத்தியோகத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அது போயிட்டு ஆறாம் இடத்துல இருக்கிறது குற்றம். அதே சமயத்துல மூன்றாம் அதிபதி ஆறுக்கு வர்றது திடீர் விபரீத ராஜயோகம், அந்த அமைப்பும் ஏற்படுது. அது மட்டும் இல்லாம இந்த மாதத்துல நீச்சமாகி வக்ரமாகிறாரு. செவ்வாய் வந்து கடகத்துல வந்து நீச்சமாகும். நீச்சமா இருக்கிற செவ்வாய் கொஞ்சம் வீக்கான பலன்களை தான் கொடுக்கும். ஆனா இப்ப வக்ரமா இருக்கிறதுனால அது நமக்கு அப்படியே டோட்டலா ஃபேவரா மாறுது. சோ அந்த காம்பினேஷனும் பரவாயில்ல. செவ்வாய் வந்து பிளஸ் ஆர் மைனஸ் கேட்டகரியில இருக்காரு. இருப்பினும் இந்த மாதத்துல அதை நம்ம பாசிட்டிவாவே எடுத்துக்கலாம். அதே போல இருபத்தி ஓராம் தேதி செவ்வாய் வக்ர பயிற்சி பண்றாரு. சோ அந்த ஒரு காம்பினேஷன் இருக்கு. செவ்வாய் வந்து ஆறாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. சோ அந்த பாட்டை நம்ம கொஞ்சம் மெயினா வாட்ச் பண்ணணும். அடுத்து நம்முடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டம கேது நடந்துட்டு இருக்கு. கேதுவை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்துல இருக்கவே கூடாது. அஷ்டமத்துல இருந்தா ஹெல்த் வைஸா நிறைய மாற்றங்கள், தேவையில்லாத கெட்ட பழக்கங்கள், தேவையில்லாத கெட்ட பேரு, இது சம்பந்தமான விஷயங்களை நம்ம இழுத்து இழுத்து விடும். நம்ம செய்யற விஷயங்கள் மேக்சிமம் பயனற்ற ஒரு விஷயமா இருக்கும். அதுதான் அஷ்டம கேது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குரு பார்வை அந்த அளவுக்கு சிறப்பா இல்ல கேது மேல. ஏன்னா வக்ரம் அடைந்த குரு பார்வை அஷ்டமத்துல பதியுது. ஸோ அந்த காம்பினேஷன் கிரியேட் ஆகுது. அதையும் நம்ம கொஞ்சம் மெயினா வாட்ச் பண்ணணும். அடுத்து புதனை பொறுத்த வரைக்கும் மூன்று முக்கியமான இடங்கள்ல டிராவல் பண்ணுவாரு. புதன் வந்து நமக்கு பாதி சுபகிரகம் பாதி அசுப கிரகம். புதன் வந்து நமக்கு நல்லதும் பண்ணும் கெட்டதும் பண்ணும். அதாவது பஞ்சமாதிபதி அப்படிங்கிற ரோலை பிளே பண்ணுவாரு, அஷ்டமாதிபதி அப்படிங்கிற ரோலை பிளே பண்ணுவாரு. சோ இந்த புதனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல பெருசா நெகட்டிவா இல்ல. கேந்திர ஸ்தானத்துல தான் டிராவல் பண்றாரு. நாலு பதினொன்னு பன்னிரெண்டு இந்த இடங்கள்ல தான் டிராவல் பண்றாரு. சோ புதன் வந்து எந்த இடத்துல இருந்தாலும் நமக்கு கலவையான பலன்களை தான் கொடுக்கும். பிளஸையும் கொடுக்கும் மைனஸையும் கொடுக்கும். இந்த மாதத்துல டிராவல் பண்ற இடம் ஒரு சிறப்பான இடம் அப்படிங்கிறதுனால நம்ம இதை பிளஸ்ஸாவே எடுத்துக்கலாம். அடுத்து சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் ஏழாம் அதிபதி, அவர் லாபத்துல விரயத்துல இந்த ரெண்டு இடத்துலயுமே இருப்பாரு. லாபத்துல இருக்கும்போது சிறப்பு, விரயத்துல இருக்கும்போது கொஞ்சம் விரய செலவு இது காமிக்குது. ஸோ இதுதான் இந்த ஜனவரி மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போ இந்த ஜனவரி மாத ராசி பலன்களை ரொம்ப டீடெயிலா பார்க்கலாம். முதலாவதா சுக்கிரன் சனி கூட்டணி. ஜென்ம சனியுடைய ஆதிக்கம் இந்த மாதத்துல பெருசா இருக்காது. சோ அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். புதிய முயற்சிகள் எடுப்போம், புதுசா ஏதாச்சும் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும், லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு நம்ம ஏதாச்சும் முயற்சி பண்ணணும் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட் இப்ப ரொம்ப வலிமை அடையும். ஆகவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய உற்சாகத்தோட நம்ம லைஃப் அப்படியே ரீஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அது கும்பத்துக்கு நான் பார்க்குற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயமா இருக்கு. அதே போல குரு நான்காம் இடத்துல, சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நான்காம் அதிபதி ஜென்மத்துல தாய் சார்ந்த சிந்தனை, தந்தை சார்ந்த சிந்தனை இந்த மாதத்துல அதிகமா இருக்கும். அது ஏதோ ஒரு ரூபத்துல இருக்கும். மகிழ்ச்சியான செய்தியாகவும் இருக்கலாம், கொஞ்சம் கவலையான செய்தியாகவும் இருக்கலாம். குறிப்பா தாய் சார்ந்த விஷயங்கள் இதுல கொஞ்சம் நிறைய மன வருத்தங்கள் இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. ஏன்னா குரு வந்து வக்ரமா இருக்காரு. அதே போல ராகு ரெண்டாம் இடத்துல. ஆகவே தாயோட ஒத்து போகாத நிலை, அப்படின்னா தாயை விட்டு பிரிஞ்சு இருக்க வேண்டிய ஒரு நிலை, அப்படின்னா தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில ஏதாச்சும் கவலை, இப்படி ஏதாச்சும் ஒரு சில மைனஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா தாய் தந்தை சார்ந்த வகையில ஏதோ ஒரு வகையான சிந்தனை ஓட்டம் நிச்சயமா இருக்கும். அதே போல நான்காம் அதிபதி ஜென்மத்துக்கு வராரு, ராசிநாதனோட இணையறாரு. இந்த மாதத்துல நிறைய பேர் இந்த வண்டி வாகனம் வாங்கலாமா, வீடு மாற்றம் பண்ணலாமா, புதுசா ஏதாச்சும் வீடு கட்டலாமா அப்படிங்கிற பிளானிங்லாம் அந்த மாதத்துல ரொம்ப சிறப்பா செயல்படுத்துவாங்க. வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான ஒரு முக்கியமான முடிவு, முக்கியமான மாற்றங்கள் அதெல்லாம் எடுக்கிறதுக்கு ஒரு சரியான காலகட்டமா இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா பாகிய அதிபதியும் சுக்கிரன் தான். அவரு ஜென்மத்துல இருக்கும்போது, அதுவும் ராசிநாதனோட இருக்கும்போது ஆல்ரெடி அடகுல இருக்க அந்த தங்க அணிகலன்கள்லாம் மீட்டு எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். கடன் சார்ந்த குழப்பத்திலிருந்து வெளில வர்றதுக்கு ஒரு சில நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் அந்த மாதத்துல கும்பத்துக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயமா இருக்கு. அடுத்தது ரெண்டாம் இடத்துல ராகு. ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி கலக்கம், குழப்பம், ஃபேமிலியில ஒரு அமைதியற்ற சூழ்நிலை, ஏதோ கொஞ்சம் போராட்டமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபேமிலியுடைய சுச்சுவேஷனே உங்களுக்கு இப்போ அந்த அளவுக்கு செட் ஆகாது. ஃபேமிலியில ஆளாளுக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்லுவாங்க, நீங்க ஒரு விஷயம் யோசிப்பீங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒண்ணு சொல்லுவாங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஒத்து போகாது. ஸோ இப்படி நிறைய மைனஸ் இருக்கு. இருப்பினும் இந்த மாதத்துல ஃபேமிலியை கொஞ்சம் பராமரிக்கணும். ஃபேமிலியில இருக்கிற விஷயங்கள்லாம் பெருசா நீங்க எடுத்து மண்டையில ஏத்திக்கிட்டு ரொம்ப யோசிக்காம ஜஸ்ட் நீங்க அப்படியே ஃபேமிலியை அரவணைச்சு செயல்படுறது நல்லது. எதையும் பெருசா நீங்க எடுத்துக்க கூடாது. யார் என்ன சொன்னாலும் அதை ரொம்ப டீப்பா சிந்திச்சு ரொம்ப மூளைக்கெல்லாம் கொண்டு போகக்கூடாது. ஸோ அதுல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணும். பேச்சு வார்த்தைகளை நிதானம் நிச்சயமா இருக்கணும். ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட பேசும்போது வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். ஏன்னா அடிக்கடி ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட வாக்குவாதங்கள் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. ஆகவே ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட அந்த பேச்சு வார்த்தைகள்ல ஒரு கேர் எடுத்து நீங்க நிதானமா டிராவல் பண்றது நல்லது. அதே போல ஃபேமிலியுடைய தேவை கொஞ்சம் பல மடங்கா இருக்கும். அப்படியே சம்பாதிக்கிற பணம்லாம் அப்படியே ஃபேமிலியில இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். எவ்வளவு பண்ணியும் பத்தல அப்படிங்கிற மாதிரியான ஒரு குறை இருக்கும். ஸோ அதை நம்ம கொஞ்சம் சமாளிக்கணும். இந்த மாதத்துல ஃபேமிலி சம்பந்தப்பட்ட விஷயம் கொஞ்சம் டஃபா இருக்கு. இருப்பினும் நம்ம எதிர்காலம் பற்றிய சிந்தனையில இருக்கும், எதிர்காலம் பற்றிய நோக்கத்துல இருக்கும், லைஃப் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற அந்த ஒரு குறிக்கோள்ல இருக்கும். அப்படிங்கிறதுனால ஆல்ரெடி இருக்கிற பிரச்சனைகள்லாம் நம்ம கண்ணுக்கு பெருசா படாது, பெரிய பிரச்சனையாவே தெரியாது. எவ்வளவோ பார்த்துட்டோம், இதெல்லாம் என்ன சின்ன விஷயம் தான், நம்ம ஃபியூச்சரை நோக்கி ஃபோக்கஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட் இப்ப வலிமை அடையும். அதனால ஃபேமிலி பிரச்சனை இருந்தாலும் அது நமக்கு பெரிய அளவுல குழப்பத்தையோ கலக்கத்தையோ கொடுக்காது. இருப்பினும் கவனம் வச்சு செயல்படுறது நல்லது. குறிப்பா இந்த மாதத்துல இளைய சகோதரத்துவம் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும். அதே போல ஒரு விஷயத்துல நீங்க இறங்குவோமா வேணாமான்னு ரொம்ப யோசிக்க கூடாது. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயத்துல இறங்கணும்னு தோணுதுன்னா அதுல இறங்கிடுங்க. அது நிச்சயமா உங்களுக்கு ஃபேவரான பலன்களை கொடுக்கும். ஏன்னா முயற்சி ஸ்தானம் இளைய சகோதர ஸ்தானத்துல சனி பார்வை இருக்கு. அது ரொம்ப யோசிக்க வைக்கும். ஒரு விஷயத்த பண்ணுவோமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க வைக்கும். இறங்கிடுங்க. உங்களுக்கு பாசிட்டிவா படுது, இந்த விஷயம் சக்சஸ் ஆகும் அப்படின்னு உங்க உள் மனசு சொல்லுதுன்னா அந்த விஷயத்துல இறங்கிடுங்க. அது நிச்சயமா உங்களுக்கு சாதகமா இருக்கும். அதே போல இளைய சகோதரத்துவம் சார்ந்த அனைத்து விஷயத்திலையும் நீங்க கவனமா இருக்கணும். இளைய சகோதரத்துவத்தோட ஒத்து போகாத நிலையை இது காமிக்குது. சோ அதுல நீங்க கொஞ்சம் கவனமா விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்லது. ரெண்டு பதினொன்னுக்குரியவன் நாலாம் இடத்துல வக்ரமா இருக்கிறது. பொருளாதார பற்றாக்குறை கும்பத்துக்கு கடந்த சில வருடமாவே பார்த்தோம்னாக்கா பணம் பற்றாக்குறை தான். பணம் தான் இவங்களுக்கு பெரிய பிரச்சனையாவே இருந்திருக்கும். நிறைய கடன், எங்கேயுமே ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கல, சரியான தொழில் வாய்ப்போ உத்தியோக வாய்ப்போ இல்ல. அப்படியே உத்தியோக வாய்ப்பு தொழில் வாய்ப்பு இருந்தாலும் நம்முடைய உழைப்புக்கு ஏற்ற ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்காது, நம்முடைய உழைப்புக்கு ஏற்ற ஒரு ஊதியம் கிடைச்சிருக்காது. அது ஏதோ ஒரு வகையில குழப்பம் பண்ணிருக்கும். அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியா கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்கு. இந்த மாதத்துல முதல் பதினான்கு நாட்கள் சூரியன் லாபத்துல இருப்பாரு. ஆகவே முதல் பதினான்கு நாட்கள் பொருளாதார ரீதியா நிறைய வளர்ச்சி, நிறைய மாற்றம், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கிடைக்கும். மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நம்ம எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறோமோ அதுக்கு ஈக்குவலான செலவு மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல காத்துக்கிட்டு இருக்கு. ஏழாம் அதிபதி லாபத்துல, அவை வாழ்க்கை துணையோடு இருந்த கருத்து போராட்டம் கொஞ்ச நாளைக்கு அப்படியே நியூட்ரலா இருக்கும். ஒரு முதல் பதினான்கு நாட்கள் வாழ்க்கை துணையால ஆதாயம், வாழ்க்கை துணையுடைய முழு சப்போர்ட்டும் நமக்கு கிடைக்கும். நண்பர்களால ஆதாயம், நண்பர்களுடைய சப்போர்ட் கிடைக்கும். அதே மாதிரி மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்களோ அவங்களுக்குலாம் நீங்க விரயம் பண்ற மாதிரி, விரைய செலவு பண்ற மாதிரி ஒரு காம்பினேஷன் வருது. ஆகவே அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். இருப்பினும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும், பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறது நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். ஆனா அது செகண்ட் ஹாஃப்ல டோட்டலா விரயமாகிறது வாய்ப்பு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்கு பணம் வருது செலவாகுது அதை பத்திலாம் நீங்க பெருசா யோசிக்க வேண்டாம். இது நமக்கு சில வருடமாவே வழக்கம் போல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இந்த மாதத்துல மென்டலி ஒரு சில ரிலீஃப்மெண்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். அது நமக்கு கிடைக்கிற ஒரு வரமா நான் பாக்குறேன். ஏன்னா கும்பராசிக்கு வந்து கடந்த சில வருடமாவே பார்த்தோம்னாக்கா எல்லாத்துலயும் வீக்னஸ் தான், எதுவுமே பெரிய அளவுல பிளஸ் இல்ல. மகிழ்ச்சியான மாற்றங்கள் இருந்தாலும் அதை முழுமையா அனுபவிக்க முடியாத ஒரு மனநிலை இருந்திருக்கும். மன அமைதி வெகுவா பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த இழந்த அந்த மன அமைதி இந்த மாதத்துல அப்படியே மெல்ல மெல்ல நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அது இந்த ஜனவரி மாதத்துல நமக்கு கொஞ்சம் பாசிட்டிவாவே இருக்கு. மேலும் எதுக்குமே டைம் இருக்காது. எதிர்காலத்தை நோக்கி பயணிக்க போறோம் அப்படிங்கிறதுனால அப்படியே கொஞ்சம் விறுவிறுப்பா கொஞ்சம் ஃபயரா டிராவல் பண்ணிக்கிட்டே இருப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க செய்யணும்னு நினைக்கிற விஷயத்த டக்குன்னு இறங்கி செஞ்சுடுங்க. ஏன்னா ஜென்மத்துல சனி இருக்கும்போது ஒரு விஷயத்த தள்ளி தள்ளி போடுவோம், அப்புறம் பாத்துக்கலாம் அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தள்ளி தள்ளி போடுவோம். அந்த சோம்பேறித்தனம் நம்மளை சுத்தி சுத்தியே இருக்கும். அதனால எப்போதும் ஃபயரா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த மாதம் நமக்கு ஃபேவரா தான் இருக்கு. நம்ம செய்யணும்னு நினைக்கிற விஷயத்த செய்யலாம் தாராளமா, அதுக்கு ரொம்ப ஃபேவரா தான் இருக்கு. அடுத்தது இந்த மாதத்துல உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு ஒரு சில தடை தாமதத்தோட நல்ல உத்தியோக வாய்ப்பு கிடைக்கும். உங்களுடைய முயற்சி பல மடங்கா இருக்கணும். உத்தியோக வாய்ப்பு தாராளமா கிடைக்கும். ஆல்ரெடி உத்தியோகத்துல இருக்கீங்கன்னா இருக்கிற விஷயத்த ஜஸ்ட் அப்படியே மூவ் ஆன் பண்ணிட்டே இருங்க, எதுலையும் சேஞ்சஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா வந்துட்டு செவ்வாய் பார்த்தோம்னா ஆறு, அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்கா ஐந்து, இந்த இடங்கள்ல வக்ரத்துல தான் இருக்காரு. பத்தாம் இடத்துல சனி பார்வை, அது வந்து தொழில் உத்தியோகம் இதுல ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலையை காமிக்குது. அதனால உத்தியோகத்துல ரொம்ப பிரஷரா இருக்கு, தொழில எந்த லாபமும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு எதையும் வந்து மாற்றம் செய்ய வேண்டாம். இருக்கிற விஷயத்த அப்படியே நகர்த்திக்கிட்டே இருங்க. உங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப நமக்கு தேவையான விஷயங்கள்லாம் வந்து வந்து சேரும், பொறுமையா வந்து சேரும். அவசரப்பட்டு இப்போ மாற்றங்கள் எதுவும் பண்ண வேண்டாம். ஆல்ரெடி இருக்கிற விஷயத்தை ஜஸ்ட் மூவ் ஆன் பண்ணுங்க. புதுசா நீங்க முயற்சி பண்றீங்க, ஜாப் இல்ல பிசினஸ் இல்ல, புதுசா முயற்சி பண்றீங்கன்னா இந்த மாதத்துல தடை தாமதத்தோட நிச்சயமா நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். ஏன்னா லாபஸ்தானம் ஆக்டிவேட் ஆகுது, விரயஸ்தானம் ஆக்டிவேட் ஆகுது. கையில பணம் இருந்தா தானே நம்ம விரயம் பண்ண முடியும், அப்ப நம்ம உழைக்கணும். சோ அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு ரூபத்துல நமக்கு கிடைக்கும் அப்படிங்கறத அந்த கிரகங்கள் இன்டிமேட் பண்ணுது. சோ அதை நான் ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் பாக்குறேன். சனி பெயர்ச்சிக்கு பிறகு நிரந்தரமான உத்தியோக வாய்ப்பை தாராளமா நீங்க எதிர்பார்க்கலாம். சனி பெயர்ச்சி வரைக்கும் உங்களுடைய முயற்சிகளை கொடுத்துட்டு இருங்க. அதுக்கான ரிசல்ட்டை நீங்க மார்ச்சுக்கு மேல நீங்க நிச்சயமா அனுபவிக்கலாம். அடுத்தது திருமண வாழ்க்கை, திருமண முயற்சி, இது சம்பந்தப்பட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதத்துல கொஞ்சம் நிதானம் தேவை. ஏன்னா சனி பார்வை ஏழாம் இடத்துல, சனி ஏழாம் இடத்துல பார்வையை செலுத்தும் போது அது அந்த அளவுக்கு சிறப்பு பண்றது இல்ல. வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய வருத்தம், நிறைய கவலை இருக்கும். அதே போல வாழ்க்கை துணையால நிறைய விரைய செலவு இருக்கும். மேலும் இந்த திருமண முயற்சியில ஒரு மாதிரி தடுமாற்றம், ஒரு சில தடை தாமதம், ஒரு நல்ல செய்தி கிடைக்க மாட்டேது, ஒரு பொருத்தமான வரன் கிடைக்க மாட்டேது அப்படிங்கிற ஒரு ஆதங்கம், இதெல்லாமே வந்து சனி பார்வை ஏழாம் இடத்துல இருக்கும்போது சாலிடா இருக்கும். அதை நினைச்சு நீங்க பெருசா ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஜனவரி மாதம் கொஞ்சம் அந்த வாழ்க்கை துணை, திருமண முயற்சி, நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் கேர் எடுத்து டிராவல் பண்றது நல்லது. இப்ப நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே மார்ச் மாதத்துக்கு மேல நமக்கு ரொம்ப ஃபேவரா வருது. அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். அடுத்தது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் மெயினா ஹெல்த். அஷ்டம கேது நடந்துட்டு இருக்கும்போது உடல் ஆரோக்கியத்துல நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். இந்த நேரத்துல சரியான டயத்துக்கு சாப்பிட முடியாது, சரியான டயத்துக்கு தூங்க முடியாது. மேலும் உணவு முறையில ஒரு கண்ட்ரோல் இருக்காது. கண்டதை சாப்பிடுவோம். ஒரு தொண்ணூறு சதவீதம் சாப்பிடுறதுக்கே வாய்ப்பு கிடைக்காது. அப்படியே சாப்பிட்டாலும் உடலுக்கு ஒத்து வராத உணவை தான் சாப்பிடுவோம். ஸோ இப்படி நிறைய மைனஸ் பண்ணும். ஆகவே ஹெல்த்ல உணவு முறைகள்ல கவனம் செலுத்திக்கோங்க. ஏதாச்சும் தீங்கான பழக்க வழக்கங்களுக்கு அடிமை ஆகியிருக்கீங்கன்னா அதை முடிஞ்ச அளவுக்கு நீங்க அவாய்ட் பண்ணிடுங்க. புது வருடம் பிறக்க போது இந்த ஜனவரியில இருந்து உங்களுடைய நியூ லைஃபை நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. தப்பான பழக்க வழக்கங்கள் இருக்கீங்க, ஹெல்த்தை பாதிக்கிற மாதிரி உடலை அழிக்கிற மாதிரியான ஏதாச்சும் பழக்க வழக்கங்கள் இருக்குன்னா அதை அப்படியே டோட்டலா ஸ்டாப் பண்ணிடுங்க. மேலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், ஜீரண உறுப்பு, கழிவு நீக்க உறுப்புகள், இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதுல ஏதாச்சும் ஒரு சில பாதிப்புகள் ஏற்பட்டு நீங்கலாம். மேலும் இந்த கண்ணு, தலை, முகம், தலைமுடி இது சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். ஸோ இதெல்லாம் பராமரிச்சாலே போதும். இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல மாற்றங்கள் இருக்கு. நிறைய நல்ல முடிவுகள் எடுக்கிறதுக்கு ஒரு சரியான மாதமாக இருக்கும். எதிர்காலத்துக்காக இந்த ப்ரீ பிளானிங்லாம் இப்ப பண்ணலாம். ஸோ அதுக்கு ஒரு ஃபேவரான மந்தா இருக்கும். வர வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கோங்க. எதை நினைச்சு பெருசா கவலைப்படாதீங்க. ஜஸ்ட் அப்படியே மூவ் ஆன் பண்ணிட்டே இருங்க. நிச்சயமா இந்த ஜனவரி மாதம் நமக்கு நிறைய சுபத்துவத்தை காட்டும். வாழ்த்துக்கள். கும்பராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நம்மளுடைய ராசியில சனி பகவான் ஜென்ம சனி காலகட்டமாக இருந்தாலும் இந்த பிப்ரவரி மாதத்துல டோட்டலா ஜென்ம சனியுடைய எஃபெக்ட் இருக்காது. ஏன்னா சனி பகவான் டிரான்சிட் ஆக போறாரு மார்ச் மாதத்துல. ஆகவே இந்த இடப்பெயர்ச்சி ஆகக்கூடிய அந்த காலகட்டங்கள்ல ஆல்ரெடி இருக்கிற குழப்பங்கள் எல்லாத்துக்கும் நிவர்த்தியை கொடுத்துட்டு இடப்பெயர்ச்சி ஆவார். ஸோ அந்த கான்செப்ட் ஒன்றும் ஆக்டிவேட் ஆகுது. ஆகவே ஜென்ம சனி காலகட்டம்னு யாரும் பயப்பட வேண்டாம். இந்த பிப்ரவரி மாதம் நமக்கு ஜென்ம சனியுடைய பாதிப்பு இல்லை. அடுத்து பாத சனி ஆக்டிவேட் ஆகுது, குடும்ப சனி ஆக்டிவேட் ஆகுது. ஸோ அந்த காம்பினேஷன் நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அடுத்து இந்த மாதத்துல சுக்கிரனுடைய சஞ்சாரம் நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கும். நாலு ஒன்பது கூடியவன் இரண்டாம் இடத்துல உச்சமாகிறாரு. ஸோ அது ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு, ரொம்ப சிறப்பு. அதே சமயத்துல ராகுவோட இணைந்திருக்காரு. ராகு வந்து ஒரு ஆசைக்கான கிரகம், ஆசையை மூட்டி மோசம் பண்ணும். ஸோ ராகுவோட சுக்கிரன் இணைறது கொஞ்சம் மைனஸ் தான். இருப்பினும் நாலு ஒன்பதுக்குரியவன் உச்சமாகிறது ரொம்ப சிறப்பு. அடுத்து நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல குரு கரெக்டா நான்காம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. சோ குரு நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா வராரு. அடுத்து செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வக்ரத்துல இருப்பாரு. மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல கரெக்டா பதினான்காம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. சோ அந்த காம்பினேஷன் நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவர் தான். ஜீவனாதிபதி திரிகோணம் ஏறுறது சிறப்பு. அந்த விதிப்படி தொழில் உத்தியோகத்துக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும் இந்த மாதம். மேலும் மூன்றாம் அதிபதி ஐந்தாம் இடத்துக்கு வர்றது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், இதுக்கெல்லாம் நல்ல சிறப்பான மாற்றத்தை கொடுக்கும். அஷ்டமத்துல இருக்கிற கேது அது கொஞ்சம் மைனஸா இருக்கு, அதை நம்ம கொஞ்சம் மெயினா வாட்ச் பண்ணணும். பனிரெண்டாம் இடத்துல சூரியன் புதன் இணைவு. ஸோ இந்த காம்பினேஷனும் ஒரு வகையில சுபத்துவம், ஒரு வகையில மைனஸ். இருப்பினும் சூரியன் புதன் இணைவு புதாதித்ய யோகத்தை காட்டுது. கல்விக்கெல்லாம் ரொம்ப சிறப்பு, ஆனா விரயத்தோட மாற்றத்தை கொடுக்கும். அதே போல இந்த மாதத்துல புதனை பொறுத்த வரைக்கும் மூன்று முக்கியமான இடங்கள்ல டிராவல் பண்ணுவாரு. அதாவது பனிரெண்டாம் இடம் நம்முடைய ராசி, நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடம். மாதத்தோட கடைசியில புதன் நீச்சமாகிறாரு. சோ அந்த காம்பினேஷன் வருது. மேலும் சூரியன் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நம்முடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பாரு. செகண்ட் ஹாஃப்ல நம்முடைய ராசிக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. ஏழாம் அதிபதி ராசிக்கு வர்றது சில விஷயங்கள்ல நல்ல பலன்களை கொடுக்கும். சோ இந்த காம்பினேஷன்லாம் இந்த பிப்ரவரி மாதத்துல இருக்கு. இப்போது இந்த பிப்ரவரி மாத ராசி பலன்களை ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவதா ஜென்ம சனி, அதை எடுத்துக்கிட்டோம்னா ஜென்ம சனியுடைய பாதிப்பு டோட்டலா இல்ல. சோ அந்த காம்பினேஷன் நீங்க முக்கியமா வாட்ச் பண்ணிக்கணும். அடுத்தது பார்த்தோம்னாக்கா நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு பிளஸ் வந்து சுக்கிரனுடைய கூட்டணி. ஃபேமிலியில வந்து பார்த்தோம்னாக்கா ஒரு மாதிரி சுபத்துவமும் இருக்கும், ஒரு மாதிரி போராட்டமும் இருக்கும், அப்படியே ரெண்டும் கலந்து இருக்கும். நீங்க ஒரு விஷயத்த சுபத்துவமான விஷயத்த பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கொஞ்சம் போராடி பண்ண வேண்டியதா இருக்கும். ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் அப்படியே ஒண்ணு சேர்த்து அவங்கெல்லாம் ஆர்கனைஸ் பண்றதுக்குள்ள உங்களுக்கு போதும் போதும் ஆயிடும். ஸோ அந்த காம்பினேஷன் தான் இது காமிக்குது. அதே போல ஒரு விஷயத்த பண்றீங்க, ஃபேமிலியில வந்துட்டு ஒரு சுப மாற்றம் பண்றீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமா பண்ணணும்னு நினைக்க வேண்டாம். எந்த அளவுக்கு சிம்பிளா பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சிம்பிளா பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து ராகுவோட இணைந்த சுக்கிரன் பிரம்மாண்டத்தை காட்டும். சின்ன விஷயத்த கூட ரொம்ப இழுத்து ரொம்ப பிரம்மாண்டமா நம்மள பண்ண வைக்கும். ஆகவே எது பண்ணாலும் கொஞ்சம் சிம்பிளா பண்றது நல்லது. அதுலயும் நாலு ஒன்பது கூடியும் உச்சமாகிறது. இந்த மாதத்துல வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் செட்டை கொடுக்கும். நிறைய பேர் வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த மாதத்துல கிடைக்குது. ஜஸ்ட் அந்த யோசனையாச்சும் இந்த மாதத்துல வந்துட்டு போகும். மேலும் இந்த வண்டி வாகனம் வாங்குறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். புதுசா வண்டி வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் யாச்சும் கொடுக்கும். நிறைய பேருக்கு வீடு மாற்றம் ஏற்படுறது வாய்ப்புகள் அதிகம். ஆல்ரெடி இருக்கிற வீட்டை விட்டுட்டு வேற வீட்டுக்கு மாற்றம் அடைகிறது, புதுசா வீடு வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் நீங்க வாடகை வீட்டுல இருக்கீங்கன்னா ஆல்ரெடி இருந்த வீட்டை விட்டு வேற வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகுறது. ஸோ இந்த காம்பினேஷன்லாம் இந்த மாதத்துல ஆக்டிவேட் ஆகுது. ராகு இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஃபேமிலியில ஒரு மாதிரி குழப்பங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் கொஞ்சம் நம்ம அனுசரிச்சு தான் செயல்படணும். ரொம்ப உணர்ச்சி வசப்படுவோம் இந்த டைம் பீரியட்ல. அந்த உணர்ச்சி வசப்படுறதெல்லாம் கொஞ்சம் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு எல்லாரையும் அனுசரிச்சு செயல்படுறது சிறப்பு. குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகியிருக்காங்க. பரிவர்த்தனை யோகத்தை இது காமிக்குது. அதாவது நான்காம் அதிபதி நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல, அதே போல இரண்டாம் அதிபதி நான்காம் இடத்துல. இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் சிறப்பு தான். நிறைய சுப மாற்றங்கள் பண்றதுக்கு, புதுசா ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி அதை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு இதுக்கெல்லாம் நல்லது பண்ணும். ராகுவோட இருக்கிறதுனால சில விஷயங்களை வீம்புக்கே பண்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டை கொடுக்கும். ஆகவே உங்களுக்கு அத்தியாவசியமா ஒரு விஷயம் தேவைனாக்கா அதை செயல்படுத்துங்க. வீம்புக்குன்னு எந்த விஷயத்திலையும் இறங்க வேண்டாம். அது நமக்கு கடைசியில ஒரு மாதிரி வருத்தத்தை கொடுக்கறது வாய்ப்பு இருக்கு. ஆகவே அந்த காம்பினேஷன்ல நம்ம கவனம் செலுத்திக்கணும். அடுத்து தாய் தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மகிழ்ச்சியும் இருக்கும், ஒரு வகையில கொஞ்சம் வருத்தமும் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு காம்பினேஷனுமே ஆக்டிவேட் ஆகுது. தாய் தந்தை சார்ந்த விஷயங்கள்ல கேர் எடுத்துக்கோங்க. அவருடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துல கேர் எடுத்துக்கோங்க. மற்றபடி அவர்களுடைய சப்போர்ட் பூர்ணமா உங்களுக்கு கிடைக்கும். நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு வந்து உங்களுடைய தாய் தந்தையார் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. ஸோ அந்த காம்பினேஷன் உங்களுக்கு ஃபேவரா இருக்கு. தாய் தந்தையாருடைய பூர்ணமான ஒத்துழைப்பு இருக்கு. ஆனா அவர்கள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மாதிரி கொஞ்சம் கவலைகள் வருத்தங்கள் இருக்கலாம். ஏன்னா ராகுவோட இணைந்து இருக்கான் நாலு ஒன்பதுக்குரியவன். அது ஏதோ ஒரு வகையில மைனஸ் பண்ணி பிளஸ் பண்ணும். அடுத்தது ஐந்தாம் இடம் சிறப்பா ஆக்டிவேட் ஆகுது. ஐந்தாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வந்து வக்ரம் பிளஸ் வந்து பதினான்காம் தேதி வக்ர நிவர்த்தி இந்த காம்பினேஷனை காட்டுது. இந்த மாதத்துல குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல மருத்துவ செலவுகளோட சுப செய்திகளை நீங்க எதிர்பார்க்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஒரு சில மருத்துவ செலவுகளோட நிச்சயமா சுப செய்திகள் கிடைக்கும். அடுத்தது பிள்ளைகள் சார்ந்த வகையில நிறைய சுப மாற்றங்கள் இருக்கும். அதே சமயத்துல பிள்ளைகள் சார்ந்த வகையில நிறைய விரய செலவுகளும் இருக்கும். செவ்வாய் அந்த இடத்துல இருக்கிறதுனால மூன்றாம் அதிபதி ஜீவனாதிபதி செவ்வாய் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக ஏதாச்சும் ஒரு சில மாற்றங்கள் பண்ணுவோம். அப்படியே கவலைகளோட அவர்களுடைய எதிர்காலத்துக்காக ஏதாச்சும் ஒரு சில நல்ல விஷயங்கள் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவோம். ஸோ அந்த காம்பினேஷன் சிறப்பா இருக்கு. பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல விரய செலவுகள் கண்டிப்பா இருக்கு. ஏன்னா ஐந்தாம் அதிபதி விரயஸ்தானத்துல இருக்கான், ஐந்தாம் இடத்துல மூன்றாம் அதிபதி இருக்கான். ஸோ இந்த காம்பினேஷன் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள், பிள்ளைகளுடைய வளர்ச்சி சார்ந்த விஷயங்களுக்கு முயற்சியை காமிக்குது. அந்த ஐந்தாம் அதிபதி விரயஸ்தானத்துல இருக்கிறது விரய செலவுகளையும் காமிக்குது. ஆகவே விரய செலவுகளோட சுப மாற்றம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பிள்ளைகளுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா விரைய செலவுகளோட அதுக்கு ஒரு நிவர்த்தி கிடைச்சிரும். அந்த கவலைக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைச்சிரும். ஸோ அது வந்து ஒரு பெரிய ரிலீஃப்மெண்டா இருக்கும் உங்களுக்கு. அடுத்த பூர்வீக சொத்து, காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் இருந்த குழப்பங்கள்லாம் அப்படியே மெல்ல மெல்ல அப்படியே நிவர்த்தி ஆகும். அடுத்து ஜீவனாதிபதி திரிகோணம் ஏறி இருக்காரு. இந்த மாதத்துல உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு நிச்சயமா உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிரும். குறிப்பா பதினான்காம் தேதிக்கு மேல நீங்க அந்த உத்தியோக வாய்ப்பை தாராளமா எதிர்பார்க்கலாம். மேலும் இந்த மாதத்துல ஃபேமிலி கூட அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஃபேமிலியை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஸோ தொழில் நிமித்தமாகவோ உத்தியோக நிமித்தமாகவோ ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அதை தாராளமா யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்தது குடும்ப சனி உங்களுக்கு ஆக்டிவேட் ஆக போகுது மார்ச் மாதத்துல இருந்து. எனவே ஃபேமிலியை விட்டு கொஞ்சம் தூரமா இருக்கிறது நல்லது. அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்குதுன்னா இந்த மாதத்துல அதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் ஜீவனாதிபதி திரிகோணம் ஏறுறது ரொம்ப சிறப்பு. உத்தியோகத்துல வளர்ச்சி, உத்தியோகத்துல மாற்றம், சம்பள உயர்வு, பதவி உயர்வு ஏதாச்சும் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அது இந்த மாதத்துல பதினான்காம் தேதிக்கு மேல கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பணிச்சுமை அதிகமா இருந்தாலும் அதை ஈஸியா ஹேண்டில் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு முன்னேறிடுவீங்க. ஸோ அந்த காம்பினேஷனும் சிறப்பா இருக்கு. அடுத்தது பார்த்தோம்னாக்கா தொழில் ரீதியா ஒரு சில சுப மாற்றங்களை பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏதாச்சும் தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னாக்கா சின்னதா இன்வெஸ்ட் பண்ணி நீங்க உங்களுடைய ஸ்டார்ட் அப்பை நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ராகுவோட சுக்கிரன் இருக்கிறதுனால எந்த விஷயத்தையும் பிரம்மாண்டமா செய்ய வைக்கும். அதுலயும் உச்ச சுக்கிரன் ராகுவோட இருக்கான். நீங்க வந்து ஆசைப்படுற விஷயம் கொஞ்சம் சின்ன லெவலா இருக்கும். இறங்குனதுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் பண்ணலாம்னு அப்படியே இழுத்து விட்டுரும். கடன் வாங்கி கூட பண்ணலாம், இதுல நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை கொடுத்து நம்மள உள்ள இழுத்து விட்டுரும். எனவே என்னை பொறுத்த வரைக்கும் சின்னதா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு ஃபேவரான மாதம். ஆனா ஹை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. அதே போல கடன் வாங்கி ஹைலி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. மற்றபடி தொழில் ரீதியா ஏதாச்சும் நீங்க முயற்சி பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமா பண்ணலாம். ஆனா உங்களுடைய மூவ்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்மால் லெவல்ல இருக்கணும். உங்களுடைய சேஃப்டி ஜோனை விட்டு நீங்க வெளில வரக்கூடாது. இந்த ஒரு மைண்ட் செட்டோட டிராவல் பண்றது நிச்சயமா நமக்கு ஒரு ஜெயத்தை கொடுக்கும். அடுத்தது திருமண முயற்சி, வாழ்க்கை துணை இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல ஏழாம் அதிபதி விரயம் மற்றும் ஜென்மம் இந்த இடங்கள்ல இருப்பாரு. வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங் தேவை. சனி பார்வை ஏழாம் இடத்துல, ஏழாம் அதிபதி விரயம் மற்றும் ஜென்மம், மேலும் சனியோட கூட்டணி, இந்த காம்பினேஷன்லாம் வருது. வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஏதாச்சும் கவலை, வருத்தம், அவர்களால ஏதாச்சும் விரய செலவு, அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத ஒரு சில சூழ்நிலை, சோ இப்படி ஏதாச்சும் ஒரு சில மன கவலைகளை கொடுக்கலாம். வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து நிதானமா டிராவல் பண்ணுங்க. வாழ்க்கை துணையை விட்டு பிரிந்து இருக்கிறதுக்கு ஏதாச்சும் வாய்ப்பு கிடைக்குது, குறிப்பா தொழில், உத்தியோகம் இது நிமித்தமா ஏதாச்சும் வெளியிடங்கள்ல போய் வேலை பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது, கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குதுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு ஃபேவரான மாற்றத்தை கொடுக்கும். மற்றபடி அவருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இதுல எல்லாம் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். அவங்க ஹெல்த் வைஸா ஸ்ட்ரென்த்தா இருக்காங்கன்னா நீங்க அவங்கள விட்டு கொஞ்சம் தூரமா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஹெல்த் வைஸா வீக்கா இருக்காங்கன்னா எந்த அளவுக்கு அவங்கள பராமரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அவங்க கூட இருந்து அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு சுப மாற்றத்தை கொடுக்கும். அடுத்தது நண்பர்கள் சார்ந்த விஷயம், கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் கவனமா இருக்கணும். இதுல எல்லாம் தேவையில்லாத விரயங்கள் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. அதுல எல்லாம் கொஞ்சம் கேர் எடுத்து கவனம் செலுத்திக்கோங்க. அடுத்தது கல்வி சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் விரய செலவுகளோட சுப மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். ஏன்னா விரயஸ்தானத்துல சூரியன் புதன் இணைவு, புதன் ஆதித்ய யோகம், கல்வி சார்ந்த வகையில விரய செலவுகளோட சுப மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். நீங்க ஏதாச்சும் இப்ப பிளான் பண்றீங்க, ஏதாச்சும் ஒரு கோர்ஸை சேர்ந்து படிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் நீங்க ஃபியூச்சருக்காக ஏதாச்சும் கத்துக்கிறதுக்கு ஆசைப்படுறீங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த மாதத்துல செயல்படுத்தலாம். ஸோ அதுக்கு ஒரு ஃபேவரான மாதமா இருக்கும். ஸோ கல்வி சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் அந்த மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப ஃபேவரா இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் கேர் வேணும். தேவையில்லாத விஷயங்களை மைண்ட்ல ஏத்திக்கிட்டு ரொம்ப ப்ரெஷர் ஏத்திக்காம நீங்க கத்துக்கணும்னு நினைக்கிற விஷயங்களை ரொம்ப ஜாலியா ஃப்ரீ மைண்ட் செட்டோட கத்துக்கோங்க. அது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா சூரியன் ஜென்மத்துக்கு வரும்போது சனியோட கூட்டணி வைக்கும் போது நிறைய குழப்பமான மனநிலை வரும். அது வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் இல்ல, பொதுவாகவே கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு எதை பண்றது அப்படிங்கிற ஒரு குழப்பம் வரும். ஏன்னா சூரியனும் சனியும் பார்த்தோம்னாக்கா கொஞ்சம் ஆப்போசிட், அதாவது பகை கிரகங்கள் ரெண்டுமே. அது ரெண்டும் இணையும் போது பார்த்தோம்னாக்கா அப்படியே சிந்தனையில ஒரு மாதிரி தடுமாற்றத்தை கொடுக்கும். இதை பண்ணுவோமா அதை பண்ணுவோமா, சூரியன் ஒரு பக்கம் இழுப்பாரு, சனி ஒரு பக்கம் இழுப்பாரு. இப்படி ஒரு மைண்ட் செட், இரட்டை மனநிலை அப்படிங்கிறது மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல பதிமூன்றாம் தேதிக்கு மேல கிரியேட் ஆக வாய்ப்பு இருக்கு. ஸோ பதிமூணாம் தேதிக்கு மேல கொஞ்சம் அந்த சிந்தனை எடுக்கிற முடிவு இதுல எல்லாம் கவனம் இருக்கணும். அடுத்தது கேது அஷ்டமத்துல ஹெல்த் வைஸா டிஃபால்ட்டா கவனம் வச்சுக்கோங்க. போன மாதத்துல சொன்ன மாதிரி தான் அஷ்டம கேது விலகுற வரைக்கும் ஹெல்த்ல கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க. எதை நினைச்சு பெருசா ஒரி பண்ணிக்காதீங்க. நமக்கு நெகட்டிவான பிளானட்டரி பொசிஷன் வரும்போது எப்படி நமக்கு தேவையில்லாத கெட்ட விஷயம் நடக்குதோ, மன சஞ்சலமான ஒரு சூழ்நிலை நடக்குதோ, அதே போல நமக்கு ஃபேவரான பிளானட்டரி பொசிஷன் வரும்போது எல்லாமே சுபமா மாறும். இப்போ நம்ம கத்துக்கிறதுக்கான ஒரு டைம் பீரியட், ஹெல்த் வைஸா நல்ல அனுபவம், உடல் ஆரோக்கியம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது இந்த ஜென்மசனி காலகட்டம், அதே போல இந்த அஷ்டம கேது காலகட்டம், இது போன்ற டைம்ல நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஏழரை சனி இல்லாம வாழ்க்கையுடைய பாடங்களை நம்மளால நிச்சயமா கத்துக்க முடியாது. ஸோ ஏழரை சனி டீனேஜ்ல வரவங்களுக்கு ரொம்ப சிறப்புன்னு எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயே வந்து பார்த்தோம்னாக்கா அந்த நிறைய பாடங்களை கத்துக் கொடுத்துரும். அடுத்த முப்பது வருஷம் நம்ம எப்படி ஓடணும், வாழ்க்கையை எப்படி நம்ம லீட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் செட்டை நம்ம கொடுத்துரும். அது டீனேஜ்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப பயங்கரமா இருக்கும். மீடியமான ஏஜ் லெவல்ல இருக்கிறவங்களுக்கு அது ஒரு வளர்ச்சி சனியா இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி அவங்க ஒரு ஏழரை சனியை பார்த்திருப்பாங்க. இது இரண்டாம் சுற்று சனியா இருக்கும். ஸோ அது ஒரு விதத்துல அப்படியே கொஞ்சம் தடுமாற்றத்தோட வளர்ச்சி கொடுக்கும். மூன்றாம் சுற்றுல இருக்கிறவங்க கொஞ்சம் ஓல்டேஜ் மேனா இருப்பாங்க. அவங்க வந்து ஹெல்த் வைஸா மட்டும் கேர் எடுத்துக்கிட்டா போதும். மற்றபடி அவங்களுக்கு அனுபவ பாடத்துக்குலாம் எந்த ஒரு பஞ்சமும் இருக்காது. ஹெல்த்ல மட்டும் கேர் எடுத்துட்டு அவங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதை தாராளமா செயல்படுத்தலாம். ஸோ இந்த காம்பினேஷன்ல தான் அந்த sani peyarchi அப்படிங்கிறது டிராவல் பண்ணிட்டு இருக்கும். இது இந்த மாத கிரகங்களோட கன்ஜெக்ஷன் ஆகும்போது ஒரு சில மாற்றங்களை சந்திச்சு சில சமயங்கள்ல நமக்கு ஃபேவர் ஆகும், சில சமயங்கள்ல நமக்கு அனுபவ பாடமாகவும் கன்வெர்ட் ஆகும். இருப்பினும் ஏழரை சனி சனியுடைய ஆதிக்கத்துல நம்ம வந்துட்டோம்னாலே எந்த ஒரு விஷயம் நமக்கு எளிமையா கிடைக்காது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போட்டாதான் நமக்கு கிடைக்கும். எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லாமே நெகட்டிவ் அப்படின்லாம் கிடையாது. நம்ம கொஞ்சம் இறங்கி ஒர்க் பண்ணணும், கொஞ்சம் வந்து நம்மளோட எஃபோர்ட்டை கொஞ்சம் அதிகமா கொடுக்கணும். அப்படி கொடுத்தோம்னாக்கா நமக்கு சுப மாற்றங்கள் நிச்சயமா காத்துக்கிட்டு இருக்கு. இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் புத்தியை கூர்மை தீட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா சுக்கிரன் ராகு கூட்டணி ஆசையால ஒரு சில குழப்பங்களை கொடுக்கலாம். ஆகவே நம்ம புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி நமக்கு எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிறத சரியா பகுப்பாய்வு பண்ணி நம்ம மூவ் ஆன் பண்ணணும். ஸோ அதை மட்டும் நம்ம கொஞ்சம் வாட்ச் பண்ணிக்கணும். மற்றபடி இருக்கிற விஷயங்கள்லாம், அதாவது மைனஸ்ல போயிட்டு இருந்த விஷயம்லாம் இப்போ அப்படியே பாசிட்டிவா கன்வெர்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அது இந்த மாதத்துல இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் ஆன விஷயம். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு கோச்சார பொது பலன்கள் தான். இந்த பலன்கள் எல்லாமே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கிற கிரகங்களுடைய அமைப்பு மற்றும் தசாபுக்திகளின் அடிப்படையில மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா தசாபுக்தி ரொம்ப ஃபேவரா இருக்குனாக்கா கோச்சாரம் எவ்வளவு வீக்கா இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். அதே போல தசாபுக்தி வீக்கா இருக்குனாக்கா கோச்சாரத்துல எவ்வளவு நல்ல பலன்கள் இருந்தாலும் அது உங்களுக்கு கொஞ்சம் மைனஸா தான் இருக்கும். ஆகவே தசாபுக்தியின் அடிப்படையில தான் நீங்க கோச்சாரத்தை புரிஞ்சுக்கணும். நீங்க வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு கன்க்ளூஷனுக்கு வர வேண்டாம். அதே போல கோச்சாரம் கொஞ்சம் மைனஸா இருக்குனாக்கா அதை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம். கோச்சாரம் அப்படிங்கிறது மாத கிரகங்களுடைய சஞ்சாரம் எப்படி இருக்கும் அதை பொறுத்து சாஸ்திரங்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடக்கிற தசாபுக்திகளுக்கு ஏற்ப நிச்சயமா மாறுபடும். ஏன்னா ஒருத்தருடைய தசாபுக்தி ஒரு ஒரு வேவ்லென்த்ல இருக்கும். ஒருத்தருக்கு யோக தசை நடக்கும், ஒருத்தருக்கு அவயோக தசை நடக்கும், ஒருத்தருக்கு ஒரு நியூட்ரலான தசை நடக்கும், பாதி சுபம் பாதி அசுபம் அப்படிங்கிற மாதிரியான கலவையான தசை நடக்கும். ஸோ இந்த காம்பினேஷன்லாம் நிறைய இருக்கு. ஆகவே வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்து எதையும் நீங்க குழப்பிக்காதீங்க. அதே போல நம்மள நிறைய பேர் பார்த்தோம்னாக்கா ஒரே நேரத்துல நாலஞ்சு யூடியூப் சேனலை பார்த்து ரொம்ப குழப்பிக்கிறாங்க. ஒருத்த ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரியான அனுபவ ரீதியான செயல்பாடுகள்ல பலன்கள் சொல்லுவாங்க. ஆகவே நீங்க நிறைய யூடியூப் சேனல்ல வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழப்பம் தான் மிஞ்சும். உங்களுக்கு எந்த சேனல் சூட்டபிளா இருக்கோ அந்த சேனலை சூஸ் பண்ணி ரெகுலரா அதே சேனலை ஃபாலோ பண்ணுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு மூணுல இருந்து நான்கு மாதம் ஒரே சேனலை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் ஆச்சும் கிடைக்கும். ஆகவே உங்களுக்கு எந்த சேனல் சூட்டபிளா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த சேனலை நீங்க ஃபாலோ பண்ணி அதிலேயே டிராவல் பண்ணுங்க. ஒரே நேரத்துல நாலஞ்சு சேனலை பார்த்து ரொம்ப குழப்பிக்காதீங்க. அதுவே உங்களுக்கு பெரிய மன உளைச்சலை கொடுக்கும். கோச்சாரம் ஜஸ்ட் ஒரு கிளான்ஸுக்கு மட்டும்தான் நீங்க பாத்துக்கணும். இது அப்படியே எடுத்து உங்க லைஃப்ல ரொம்ப அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம் இருக்கக்கூடாது. ஜஸ்ட் ஒரு கிளான்ஸுக்கு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய பிளான்லாம் அப்படியே மாற்றி நமக்கு சாதகமா அமைச்சிக்கிறது சிறப்பு. மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் ரொம்ப டீப்பா ரிலீஸ் பண்ணியாச்சு. அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி போக போகுது அப்படிங்கிற ஒரு டீப் அனலைசிங் அந்த வீடியோல கொடுத்திருக்கேன். அதே போல சனி பெயர்ச்சி பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியாச்சு. பனிரெண்டு ராசிகளுக்கும் ரிலீஸ் பண்ணியாச்சு. அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த வீடியோ நீங்க பார்க்கலன்னா உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா அதுவும் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை உங்களுக்கு கொடுக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள்.